இப்போ ஒரு திரைப்படம்லாம் பார்த்தா ஏன் மக்கள் கழுவி கழுவி ஊற்றுறாங்க அப்படின்னா, ஏகப்பட்ட பணத்தை பிடுங்குறாங்கல்ல. ஒரு திரைப்படம் பார்க்க போனால் பெரும்பாலும் வந்து ஃபேமிலியோடு போய் பழக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலியோடு போய் பார்ப்பாங்க, குடும்பத்தோடு போய் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது ஆறுதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயரூபா ரெண்டாயிரரூபா ஆகும்போது அந்த மக்களுக்கு வந்து அந்த படம் நல்லா இல்லை அப்படிங்கும்போது ஏமாற்றமாக இருக்குது. நல்லா இருந்தால் பரவாயில்ல, கொடுத்த பணத்துக்கு இது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியாக போவாங்க. அதே நேரத்தில் இந்த படம் வந்து இது நல்லா இல்லை அப்படிங்கும்போது ஐயையோ ஒரு நல்லா இல்லாத படத்துக்கு வந்துட்டோமே அப்படிங்கிற ஏமாற்றம், இழ அந்த பணத்தை இழந்துட்டோமே, ஆயிரக்கணக்கில் பணத்தை இழந்துட்டோமே அப்படிங்கிற அந்த கோபம், இந்த மாதிரி நம்மளை ஏமாற்றி பிடுங்கிட்டாங்களே அப்படிங்கிற அந்த கோபத்தில் அந்த படத்தை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அப்போ வந்து அதனால் அந்த படம் ஓடலை, இந்த மாதிரி வி விமர்சனம் பண்ணுறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. விமர்சனம் பண்ணுறதுக்கு தடை விதிக்கணும், அதாவது இவங்க தப்பாக வந்து இவங்கள திருத்திக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணணும்னா டிக்கெட்டை குறைச்சி விற்கணும். ஒரு முப்பது ரூபா இருபது ரூபாய்க்கு நீ இப்போ திரைப்படத்தோட டிக்கெட்டை விற்கணும் அப்படின்னா மக்களுக்கு இழப்பு ஏற்பட்டால் கூட அது ஒரு பெரிய இழப்பே கிடையாது. நல்லா இல்லைன்னா கூட வந்து பார்ப்பாங்க. படம் நல்லா இருந்தால் தான் இன்றைக்கி பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இழந்துடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. ஒரு ப நல்லா இல்லாத படத்துக்காக ஆயிரக்கணக்கில் நம்ம செலவழித்து அந்த படத்தை நல்லா இல்லாத படத்தை பார்த்து ஏமாந்ததை போல் உணரக்கூடாது. ஏமாறும்போது ஒரு அவமானம், நம்மளை ஏமாற்றிட்டாங்களே, இந்த தி திரைப்பட சினிமாக்காரங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற அந்த அவமானத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, திட்டுறாங்க. இந்த படம் நல்லாவே இல்லை, வராதிங்க, பார்க்காதீங்க, நம்மளை போல் வேறு யாரையும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக ம மக்களை பிறரை எச்சரிக்கிறார்கள். அப்படி அப்படி இருக்கும்போது சினிமாக்காரங்க தான் அவங்கள திருத்திக்கணும். இந்த லட்சணத்தில் வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. விமர்சனம் பண்ணணும், அது மக்களுடைய கோபம். ஒரு படம் நல்லா இல்லைன்னா மற்றவங்க வரக்கூடாது, நீங்கள் வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் அது. இப்போ நான் நமக்கு ஒன்று நல்லா இருக்குது அப்படின்னா வந்து மக்களை வந்து பாருங்கள் அப்படின்றாங்க. நல்லா இல்லைன்னா வந்து பார்க்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா வந்து எங்களை போல் நீங்களும் ஏமாந்துடாதீங்க, நிறைய பணம் இழப்பு இல்லை. ஒரு யாரும் வந்து தனித்தனியாக வந்து படம் பார்க்க மாட்டாங்க, வந்தால் குடும்பத்தோடு வருவாங்க, நண்பர்களோடு வருவ வருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க அப்படின்னு முன்கூட்டியே எச்சரிக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. இது இது கெட்டது. இப்போ வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்தா இது கெட்டது, இது நல்லதுன்றாங்க, இந்த ஃபோன் நல்லா இருக்குன்றாங்க, இந்த ஃபோன் நல்லா இல்லைன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதுவும் ஒரு வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே. அதை பார்த்து தான் மக்கள் வந்து அது ஒரு உதவி தானே. இது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு கொள்ள தெரிந்து கொள்வதற்கு அது உதவி. அதுபோல் திரை விமர்சனம், திரை சினிமாவும் ஒரு வியாபாரம் தான். அப்படி இருக்கும்போது அந்த அந்த வியாபாரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய, இன்றைக்கி படம் பார்க்குறது பெரிய செலவாக செலவாக இருக்குது. சாத குறைந்த செலவு இருபது ரூபா டிக்கெட்டு அப்படின்னா அந்த விமர்சனமே தேவையில்லை. நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மாவாவது போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கூட பார்த்துட்டு வருவாங்க. அப்போ படம் நல்லா இல்லைன்னா பரவாயில்ல, அதனால் ஒன்றும் ஏமாற்றம் இல்லை, இழப்பு இல்லை, அவமானமும் கிடையாது. இழந்தது ஏன்னா இழப்பு பட படத்தோட டிக்கெட் கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து இப்போ வந்து ப படத்தோட டிக்கெட் அதிகமாக இருக்கிறதுனால தான் மக்களுக்கு இந்த இவ்வளோ கோபம், ஏமாற்றத்தில் அவமானத்தில் தான் அவங்க அப்படி க அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள் இந்த திரைப்பட அந்த ப்ரொடியூசருக்கு அந்த பணம் பெருசாக இருக்கலாம், அதுபோல் மக்களுக்கும் அந்த பணம் பெருசு தான், மக்களுடைய பணம் பெருசு. அப்படி இருக்கும்போது திரைப்படங்கள் வந்து எப்போ டிக்கெட்டு விலை குறையுதோ அப்போ அப்போ நீங்கள் வந்து சினிமா விமர்சனத்துக்கு தடை போடுங்க. முப்பது ரூபா டிக்கெட்டு முப்பது ரூபாய்க்கு டிக்கெட்டை விற்றுட்டு அப்போ வந்து இந்த மாதிரி சினிமா விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் தடை போடுங்க. முப்பது ரூபா டிக்கெட் போட்டால் கூட படம் நல்லா இருந்தால் தான் வந்து பார்ப்பாங்க. அப்போவும் நீங்கள் படம் நல்லா இருந்தால் தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் எல்லோரும் வந்து பார்ப்பாங்க. நல்லா இருந்தால் இப்போ நல்லா இருந்தால் கூட எல்லாருமே வர முடியல. இப்போ அதுதான் எங்கே என்ன நடக்குதுன்னா, படம் நல்லா இருக்குது அப்படின்னா கூட எல்லாராலையும் வந்து பார்க்க முடியல. ஏன்னா டிக்கெட் அதிகமாக இருக்குது. அதுவே படம் நல்லா இருக்குன்னா எல்லாருமே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கிற படத்தை பார்க்குறதுக்கு எல்லாருமே வருவாங்க. அந்த மாதிரி படத்தோட டிக்கெட்டை குறைச்சிட்டிங்கன்னா அப்போ வந்து நீங்கள் சொல்லுங்கள் சினிமா விமர்சனம் பண்ணுறதுக்கு தடை விதிக்கணும் அப்போ சொல்கிறீங்கன்னா அது சரி. உங்கள் தரப்புல நீங்கள் உங்கள் தப்பை திருத்திக்கிட்டீங்க. சரி, உங்களுக்கு மக்களுடைய நலன் கருதி டிக்கெட்டை குறைக்கிறீங்க, உங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக மக்கள் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு அப்போ நீங்கள் தடை விதிக்கலாம். இப்போல்லாம் வந்து இப்படி அநியாயமாக டிக்கெட்டை ஐநூறு இரநூறு முந்நூறுன்னு டிக்கெட்டை போட்டு ஒரு நூறு ஒரு ஒருத்தர் வந்து தனியாக போகிறாரு, நூற்றி ஐம்பது ரூபா தான் டிக்கெட்டு அப்படின்னாலும் அந்த நூற்றி ஐம்பது ரூபா எவ்வளோ பெரிய விஷயம். படம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு பாதியிலே இடையில கிளம்பி வந்து வந்துடுறாரு. அப்போது அவருக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அவமானம். அதனால் வந்து அதுவே ஒரு முப்பது ரூபா டிக்கெட்னா அவர் இடையில வந்தால் கூட, படம் பிடிக்கலன்னு சொல்லி இடையில வந்தால் கூட அவர் இழந்தது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பிடிக்காத ஒரு படம் அவர் இடையில வந்துடுறாரு, பத்து இருபது நிமிஷம் கூட அவரால் உட்கார முடியல. அந்த அளவுக்கு மோசமான ஒரு படத்தை பார்த்துட்டு அடடா ஒரு ஒரு நூற்றி அறுபது ரூபா இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அதனால் நேரத்தையாவது இப்போ மிச்சப்படுத்துவோம். பிடிக்காத படம் நூற்றி அறுபது ரூபா கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் மூணு மணி நேரம் ஓடுது அப்படின்னா பிடிக்காத ஒரு படம் சரி நம்ம நூற்றி அறுபது ரூபா கொடுத்து போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவர் தொடர்ந்து பார்க்குறத விட இந்த நேரத்தையாவது இழந்த நே நம்ம வந்து இழக்க போகிற நேரத்தையாவது மீட்டெடுக்கலாமே. மூணு மணி நேரம் அங்கே உட்காரும்போது பிடிக்காத ஒரு படத்துக்கு மூணு மணி நேரம் ஏன் உட்காரணும், ஒரு ரெண்டு மணி நேரத்தை நம்ம மிச்சப்படுத்தலாம்ல, வேறு வகையில் வேறு வகையில் செலவழிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் எழுந்துச்சி வந்துடுறாரு. அப்போ நே சரி பணத்தை தான் நம்ம இழந்தோம், நேரத்தையும் நாம் இழக்கணும், நாம் ஏன் இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துடுறாரு. அதனால் பிடிக்காத படத்தை கூட நம்ம பார்க்கக்கூடாது. பிடிக்காத படத்தில் நம்ம பணமும் மிச்சம், நேரத்தையும் நாம் இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு வந்துடுறாரு.